ஸ்ரீரங்கம் எல்லைக்காவல் தெய்வமான பிடாரி ஸ்ரீ வீரமாகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தீர்த்தக்குட வைபவம் இன்று நடைபெற்றது. சோழ நாட்டில் காவிரியாற்றின் வடகரையிலும் பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலின் தென்திசையான ஸ்ரீரங்கம் மாம்பழச்சாலை வீரேஸ்வரத்தில் அருள் பாலிக்கும் பிடாரி ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவில் எல்லைக்காவல் தெய்வமாக விளங்குகிறது. 5 அடுக்கு ராஜகோபுரத்துடன் பிடாரி ஸ்ரீ வீரமாகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களான ஸ்ரீ துர்கையம்மன், ஸ்ரீ பனையடிகருப்பு, சப்பாணிகருப்பு, சாம்பமூர்த்தி, பேச்சியம்மன், ஒண்டிக்கருப்பு, சந்தனகருப்பு, மதுரை வீரன், ஸ்ரீ பட்டவன், ஸ்ரீ ஐயனார், உதிரகருப்பண்ணசாமி ஆகிய சன்னதிகளுடன் கூடிய திருக்கோவில் திருப்பணிகள் யாவும் பக்தர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் அளித்த நன்கொடையால் சிறப்புடன் நிறைவு பெற்று வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதி மகாகும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்றைய தினம் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம் நடைபெற்று பின்னர் காவிரியாற்றிலிருந்து தீர்த்தகுடம் எடுத்து வரும் வைபவம் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் காவிரியாற்றில் புனித நீராடி பின்னர் பக்திபரவசத்துடன் மேளதாளங்கள் முழங்க தீர்த்த குடங்களை திருக்கோவிலுக்கு ஊர்வலமாக எடுத்து வந்தனர். இன்று மாலை வாஸ்துசாந்தி பூஜைக்கு பின்னர் கடம் ஸ்தாபனம் செய்யப்பட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்குகிறது. வருகிற 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று 10 மணிக்கு மகாகும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேக விழா ஏற்பாடுகளை பிடாரி ஸ்ரீ வீரமாகாளியம்மன் கோவில் அறக்கட்டளை நிர்வாகிகள், மருளாளிகள் மற்றும் பொதுமக்கள் மேற்கொண்டு வருகின்றனர்.